அலைகள் தாக்கினாலும் கூடவே இருந்த தலைகள் தாக்கினாலும் விலை போகாத வீரமுடைய ஆழத் தமிழர்களே, என் ஈழத் தமிழர்களே, வணங்குகிறேன். தெரிந்திருக்கும் நான் ஒரு திரைப்பாட்டுக்காரன். தமிழ் பாட்டு எழுதுவது என் தொழில். அதில் தமிழ் இருக்குமா என்றால் இருக்கலாம் என்பதே என் பதில். திரையுலக பாட்டெழுத வருவாய் என்று அழைத்தனர், வந்தேன். தமிழ் பாட்டு தருவாய் என்றனர், தந்தேன். என்று நான் உண்ணும் உணவில் திரைப்பாட்டுதான் தந்தது ஒருவாய். அதனால் எனக்கு கிடைக்கிறது நல்ல வருவாய். கனவுகளை பேசும் கவியரங்கில் கவிதைகளை பற்றி பேச வேண்டாமா? எங்கே கவிதை கிடைக்கும்? உச்சி வெயிலில் உழைப்பாறை, உருக்கும் தார்ச்சாலை, செருப்பில்லாத பாதம், அங்கே தேடுங்கள் கவிதைகளை. முத்து பல்வரிசை, மூத்திரம் கூட பன்னீர்தான், தத்தும் தவழர் நடை, கை குழந்தையின் வாய் எச்சில், அங்கே தேடுங்கள் கவிதைகளை. உலக அரங்கில் தமிழ் சினிமாவுக்கு வியாபார பெருமிதத்தை உயர்த்தியது உண்மையாய் ஊர்ஜிதமாய் உலக வரைபடமெங்கும் இருக்கும் ஈழத்தமிழர்கள் தான். இதுவரை ஈழத்தமிழன் தமிழ் திரையுலக வரலாற்றில் சரியாக பதிவு செய்யப்படவில்லை. பதிவு செய்யப்பட்ட ஒரு முறையும் பயந்தவனாகவும் பணிந்தவனாகவும், கவிதை பயமென, கதை பயமென, உதைக்கும் பயம், சிதைக்கும் பயம், கதவும் பயமென, கொஞ்சம் திறந்த கதவும் பயம், முழுசா மூடின கதவும் பயம், பூட்டி போட்ட கதந்தாலும் பயம், காடு பயம் எனக்கு, நாடு பயம் எனக்கு, கூடு பயம் எனக்கு, குளம் பயம் எனக்கு, நண்டு கண்டாலும் பயம், செண்டு கண்டாலும் பயம் எனக்கு, செண்டு புல்லாக வண்டு கண்டாலும் பயம். இது தமிழ் சினிமாவில் ஈழத் தமிழனுக்கான பதிவு. பதுங்கு குழி மேட்டிலும் பழிவாங்கும் காட்டிலும் தொட்டில் கட்டி தூங்கியவன் பயந்தவனாகவா பதிவு செய்யப்படுவது? பதுங்கு குழி மேட்டிலும் பழிவாங்கும் காட்டிலும் தொட்டில் கட்டி தூங்கியவன் பயந்தவனாகவா பதிவு செய்யப்படுவது? எங்கள் படம் வரும், வந்தால் ஈழத் தமிழன் மீது ஒரு பயம் வரும். மரியாதை கலந்த பயம், மானத்தால் நிமிர்ந்த பயம். என் பிரியத்திற்குரிய சகோதரர்களே, வேறூரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். தமிழ் என்ற விருட்சத்தின் வேறு ஊரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். பந்துக்கள் நமக்கிடையே பரவி கிடக்கும் தூரம் பல ஆயிரம் மைல் அல்ல, 16 மைல் தான். இடைவெளி குறைவு. ஆனால் இரு தரப்பினரும் நேராய் இவை கண்டு கொள்வதில்லை, அக இதம் கண்டு சொல்வதில்லை. நாம் வேறு வேறு கிளைகளில் ஆடும் கனிகள், ஆனால் நமது வேறு ஒன்று. தொட்டில் வேறு, தொப்புள் கொடி ஒன்று. தேசம் வேறு, நேசம் ஒன்று. புத்தன் ஆள் வைத்ததும், ஆள்னா ஆலமரம், புத்தன் ஆள் வைத்ததும், ராமன் கால் வைத்ததும், அனுமன் வால் வைத்ததும் இதே இலங்கையில் தான்.
புத்தன் ஆள் வைத்ததும் ராமன் கால் வைத்ததும் அவன் வாய் வைத்ததும் இதே இலங்கையில் தான். இறைவன் கால் வைத்த ஊரில், மாருதி வால் வைத்த ஊரில் தமிழ் பால் வைத்தது என்ன? ஒரு சோகம் இறந்த பிறகு பால் வைப்பார்கள், அது மாதிரி இனத்தில் பாதி இழந்த பிறகு பால் வைப்பது என்ன? அன்று சீதை இருந்த அசோகவனத்திற்கு அனுமன் வந்தான் கணையாழியோடு. அடியேன் வந்திருக்கிறேன் கணையாழிக்கு பதில் கவிதைகளோடு. என் கவிதை கண்ணில் அடங்க ஆகாயம் அல்ல, கையில் அடங்கும் கைக்குட்டை. என் கவிதை கைக்குட்டை வீர எண்ணங்களை படைக்கும், உங்கள் ஈர கண்களை துடைக்கும். அன்றோர் நாள், இது ஒரு புராண அரசு. அன்றோர் நாள் இலக்குவன் அடிபட்டு விழுந்த போது இலங்கையில் இருந்து ஆஞ்சநேயன் விரைந்தான். இரவா மருந்து தரும் சஞ்சீவி மலையை தூக்க இலக்குவன் உயிரை காக்க. கவனமாக, அன்றோர் நாள் இலக்குவன் அடிபட்டு விழுந்த போது இலங்கையிலிருந்து ஆஞ்சநேயன் விரைந்தான். இரவா மருந்து தரும் சஞ்சீவி மலையை தூக்க இலக்குவன் உயிரை காக்க. மன்னித்துக் கொள்ளுங்கள், இரவா மருந்து தரும் சஞ்சீவி மலை இன்னமும் இந்தியாவில் இருக்கிறது, ஆஞ்சநேயர்கள் தான் இல்லை. இலங்கை என்னும் பனைமர தேசம், இந்த தேசத்தில் எங்கெங்கும் இனம் நிமிர்ந்த வாசம். உலகில் எந்த ஊரிலும் கலை உலகில் இருந்து ஒருவர் சென்று இறங்கினாலும் வாருங்கோள் என்று எம்மை வரவேற்க, வருடிய கைபிடித்து வழிகாட்ட ஒரு தமிழ் குரல் கேட்கும், எங்கள் உயிர்கூடு பூக்கும். அந்த தோழத் தமிழன் குரல் ஒரு ஈழத் தமிழன் குரல். 3000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ் என்கிறது ஆதிச்சநல்லூரில் அகழ்ந்தெடுத்த கல்வெட்டு. 3000 ஆண்டு மூத்த மொழி, முப்பால் அறிந்து யாத்த மொழி 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறது. அது இணையதளம் வரை சிறக்கிறது என்றால் அது உலகெங்கும் இருக்கும் இலங்கை தமிழர்களின் சாதனை. நண்பர்களே, நான் முதல்ல சொன்னேன், இந்த கவிதை எழுதும் போது எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் பல உண்மைகளை நான் வெளிப்படையா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவியரங்கத்துக்கு, இந்த இடத்திற்கு, இந்த நாட்டிற்கே நான் வந்த காரணம். அதனால சில கடுமையான சொற்கள் இருந்தால் தமிழறிஞர்கள் பொறுத்தவர்கள். எம்மிடம் ஒரு விளக்கு இருந்தது, அது எவருக்கும் கிடைக்காத அற்புத விளக்கு. அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி எமது அற்புத விளக்கை தேய்த்தாலும் பூதம் வரும், கேட்டதெல்லாம் வரும். அற்புத விளக்கை தேய்த்து குழியில்லா சாலை, குடிக்க தண்ணீர் கேட்டான் சென்னை தமிழன், கொடுத்தது பூதம். அற்புத விளக்கை தேய்த்து மல்லிகை மலர்கள் மங்காத தொழில் கேட்டான் மதுரை தமிழன், கொடுத்தது பூதம். அற்புத விளக்கை தேய்த்து சிறு சிறு காற்று சிகரந்தொடும் கட்டிடங்கள் கேட்டான் கோவை தமிழன், கொடுத்தது பூதம்.
மண் செழிக்கும் குடிகை மணமணக்கும் மளிகை கேட்டான் நெல்லை தமிழன், கொடுத்தது பூதம். மலைய தமிழன் கசகசா கேட்டான், தாய்லாந்து தமிழன் கசமுசா கேட்டான், லண்டன் தமிழன் விசா கேட்டான், அமெரிக்க தமிழன் நாசா கேட்டான், கொடுத்தது பூதம். இறுதியாய் இரு கைகளை ஏந்தி உயிர் கேட்டான் ஈழத் தமிழன். இறுதியாய் இரு கைகளை ஏந்தி உயிர் கேட்டான் ஈழத்தமிழன். தர முடியாத பூதம் விளக்கை விட்டு வெளியே குதித்து தற்கொலை செய்து கொண்டது. இளமஞ்சள் நிறங்குழைத்து எச்சிப்பூக்கள் மடர்ந்து வரும் யாழ்ப்பாண காடுகள், புருவ ரோமம் போல் இடுக்கின்றி மரம் முளைத்த முல்லைத்தீவு. முன்னொரு காலத்தில் ஒரு யாழ் இருந்தது, பழைய யாழ்ப்பாணம். தீத்தண்ணியும் பண்ணும் தின்று பொழுதுபோக்கும் சகவாசிகள், மீன்கறியும் சுடுகஞ்சியும் உண்டு நிமிர்ந்த சுகவாசிகள், 11 கிலோமீட்டருக்குள் இருந்த 10 கல்லூரிக்கு போய் வரும் படிப்பு வாசிகள், வீடு தெரு வீதி கடை என எங்கும் சந்தடை விரிக்கும் சைக்கிள் வாசிகள். நல்ல படிப்பிருந்தது, வல்ல துடிப்பிருந்தது, வாழ்வில் பிடிப்பிருந்தது. இளமொட்டு யாழானது, இளமொட்டு யாழானது இனம் கெட்டு பாழானது. இடிந்து கிடக்கிறது யாழ் பாணம், இதில் இறந்து கிடப்பது யார் மானம். உலகெங்கிலும் ஈழ மண்ணிலிருந்து உலாவரும் ஈழத்தமிழர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். உலக ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வேண்டுகோள். எந்த தேசத்தில் வசித்தாலும், எத்தனை உயரத்தில் வசித்தாலும் நாங்கள் குடியேறிகள் தானே என நசிந்து நீங்கள் பேசியது நனவுகளில் மிதக்கிறது. குடியேறிகள் என்று உங்களை நீங்களே குதர்க்கப்படுத்திக் கொள்ள தேவையில்லை. எல்லா தேசங்களுக்கும் ஈழத்தமிழர்களின் தேவை இருக்கிறது. அங்கிருக்கும் எடுப்பான கட்டடங்களிலெல்லாம் ஈழத்தமிழரின் வேர்வை இருக்கிறது. புகுந்த இடத்தில் பள்ளம் பறிக்கும் படியேறிகளாய் இருந்தால்தான் பாவம், உழைத்து முன்னேறும் குடியேறிகளாய் இருப்பதில் குந்தகமே இல்லை. ஓ ஈழத்தமிழர்களே, உங்களுக்கு சில தகவல்கள் உள்ளூரிலிருந்து கொண்டு வந்தேன். தமிழகத்தில் சூரியனை விடவும் சூடாக இருக்கிறது அரசியல். சூப்பர் ஸ்டார் சுகமாக இருக்கிறார். நடிகை அனுஷ்காவிற்கு தமிழில் 4-5 படங்கள் இருக்கிறது. மாறாத நண்பர் சூர்யாவின் மற்றொரு திரைப்படத்தின் பெயர் மாற்றான் என முடிவாகியுள்ளது. இதை தவிர வேறு தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு தலையாய பிரச்சனைகள் இல்லை.
ஆனால் ஈழத்தமிழர்களே, உங்களுக்கு இடம் பிரச்சனை, இனம் பிரச்சனை, நிஜ பிரச்சனை, நிழல் பிரச்சனை, உயிர் பிரச்சனை, ஊடக பிரச்சனை, மனம் பிரச்சனை, மானம் பிரச்சனை, கடல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, நாடு வீடு காடு என நடப்பதெல்லாம் பிரச்சனை. இத்தனை பிரச்சனைகளை கொண்ட ஈழத் தமிழா, உனக்கு தீர்வு தர மறுக்கின்ற தமிழும் தமிழா? மேடைகளில் வழக்கமாக மேன்மைகளின் துவக்கமாக ஆலாபனை செய்வதும் தீப ஆராதனை செய்வதும் இயலாது என்னால். காரணம், இலங்கையை பார்க்கிறேன் என் இதயத்தின் கண்ணால். உங்களை தேனாக மேடையில் புகழ்ந்து பேசிவிட்டு அதற்கு நீங்கள் வாரி இறக்கும் கைதட்டல்களை வண்டி கட்டி ஏற்றிக் கொண்டு ஈழத்தமிழரின் இடரில் பங்கேற்பவன் என புகைப்படத்துக்கு போஸ் கொடுத்து புன்னகையால் பூ கொடுத்து கடமையாய் பேசித் தள்ளும் கயமை தெரியாது. இங்கே தைரியமாய் நான் தமிழை போதிக்கிறேன். மெல்ல தமிழினை சாகும் என்ற நெருப்பு கவிஞனுக்கு தமிழர்களின் பற்றின்மை மீது வந்த தாங்காத கோபத்தைப் போல் தைரியமாக நான் தமிழை போதிக்கிறேன். தமிழ் பேசுவதால் ஒரு இனமே அழிகிறதென்றால் தமிழ் எதற்கு? சகோதர தேசம் சடுதியில் கைவிட்டதென பல சகோதரர்கள் என்னிடம் தொலைபேசியில் அழுதனர். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈழம் தமிழகத்தில் இதுவரை ஓட்டுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் உங்களை நேசத்தோடு கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், எங்களை நீங்கள் நேசிக்காதீர்கள் என்பதுதான். நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்வது எங்களை மன்னித்து விடுங்கள் என்று எங்களை என்றுமே மன்னிக்காதீர்கள். நாங்கள் புத்திசாலிகள். நீங்கள் அழும்போது கண்ணீர் வடித்தோம், நீங்கள் விழும்போது கை கொடுத்தோம், நீங்கள் சாகும்போது கண்களை மூடிக்கொண்டோம். நாங்கள் நிறைய மேற்கத்திய இசை கேட்பவர்கள். இசையின் சப்த ஒலிகளை கேட்டு கேட்டு எங்கள் செவிப்பறைகள் கொஞ்சம் தேய்ந்து விட்டன. காது கேட்கவில்லை. மரித்த குழந்தை மரிக்கவில்லை என்று கூறி முகாமிற்குள் நுழைய போன மதி மறுத்த தாயின் கூக்குரலும், இறந்த குழந்தையை புதைக்க இடமில்லாமல் இடுப்பில் சுமந்தபடி நடந்த தந்தையின் பேய்க்குரலும் 16 மைல் தாண்டி பக்கத்தில் இருந்தும் எங்களுக்கு கேட்கவில்லை. நாங்கள் நிறைய மேற்கத்திய இசை கேட்பவர்கள். இசையின் சப்த ஒலிகளை கேட்டு கேட்டு எங்கள் செவிப்பறைகள் தேய்ந்து விட்டன. நாங்கள் நிறைய நட்சத்திர விழாக்கள் எடுப்பவர்கள். திரை நட்சத்திர விழாக்கள், ஜொலி ஜொலிக்கும் நட்சத்திரங்களை அருகே பார்த்து பார்த்து கண்களும் கொஞ்சம் தெரியவில்லை. அப்பனின் சடலத்தில் எரிந்த விறகுகளை உருவி அரை வயிற்று கஞ்சிக்கு அடுப்பு பற்ற வைத்த மகளையும், குவிந்த உடற்கூறுகளில் குடல் கடி நிலம் சதை தாண்டி அரைஞான் கயிறு தாயத்தில் அடையாளம் பார்த்து சகோதரனின் அடுத்த தங்கையையும் 16 மைல் பக்கத்திலிருந்தும் பார்க்க முடியவில்லையே. நாங்கள் நிறைய நட்சத்திர விழாவுக்கு போகிறோம். அருகே பார்த்து பார்த்து கண்களும் கொஞ்சம் முடிகிறது. என் அன்பிற்குரியவர்களே, அலை முரங்கள் நுரையரிசியை குறைத்து நாற்புறமும் உமி ஊதும் நாட்டவர்களே, நண்பர்களே, நடந்தது, நடத்தப்பட்டது, முடிந்தது, முடிந்தது, முடிக்கப்பட்டது, கடந்தது. ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடி முறை சூரியனை மேற்கில் புதைத்தாலும் முட்டி மோதி கிழக்கில் அது முளைத்தே தீரும். கோடி முறை சூரியனை மேற்கில் புதைத்தாலும் முட்டி மோதி கிழக்கில் அது முளைத்தே தீரும். நம்புங்கள், மீண்டும் யாழ் இசை பாடும். முல்லை தீவுகளில் மறுபடியும் முளைக்கும் சயனைடு வாசமில்லாத சாமந்தி. கிளிநொச்சியில் பிள்ளைகள் கிழியாத உடுப்புகள் போட்டு வானத்தில் பறக்கும் விமானங்களை பயமில்லாமல் பார்த்தபடி பள்ளிக்கூடம் போவார்கள். வவுனியாவின் முட்புதர்களுக்கிடையே மிக தைரியமாக முட்டையிடும் கன்னி வெடி ஊசிகளில் சிறகு இடிந்து உயிரிழக்காத சிட்டு. கொழும்புவில் கோலாகலமாக நடத்தப்படும் தமிழர் வீட்டு திருமண விழா. மன்னார் கடற்பகுதிகளில் வெள்ளை படகுகளை கண்டு மிரளாமல் இறால் மீன்களை மட்டும் சுமந்தபடி கரை வந்து சேரும் உயிருள்ள படகு. வல்வெட்டித்துறையில் வண்ணத்து பூச்சிகள் அன்று வெடித்த அல்லிகளில் மகரந்த சேர்க்கை நடத்தும். 20களை தொட்ட இளங்குமரி இளைஞர்களுக்கு இனி இங்கேயும் காதல் வரும். கடவுச்சீட்டை நீட்டியதும் லண்டனிலோ பிரான்சிலோ டொரண்டோவிலோ விசுக்கென்று முகம் பார்க்காமல் இனி விசா அடித்து தருவார். Where are you from? How many days you are going to stay? என்ற வினாக்களை நியூயார்க் சர்வதேச விமான நிலையத்தில் நீங்கள் கேட்க வேண்டி வராது. உங்களுக்கு நம்பிக்கை உள்ளதோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஈழத் தமிழர்கள் மீண்டும் முளைப்பார்கள். ஈழத் தமிழர்கள் மறுபடியும் தலைப்பார்கள். ஈழத் தமிழர்கள் புதியதாய் ஒரு உயரம் செல்வார்கள். அந்த உயரம் உறுதியாய் உலக உயரமாய் இருக்கும். வாழ்த்துக்கள், நம்புங்கள். கவியரங்கம் தொடர்கிறது.